ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வல்லினம் மிகும் இடங்கள் பற்றி பார்க்கலாம். வல்லினம் அப்படின்னா என்னது? கசட தபர வல்லினம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இதில் இந்த ட ர தவிர மீதி இருக்கக்கூடிய இந்த கச தப இந்த நான்கு எழுத்துக்களும் நிலைமொழிக்கு இறுதியில வந்து தோன்றி புணரும். இதுதான் என்ன அப்படின்னா வல்லினம். அதை தான் நம்ம வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த நாலு கண்டிஷனும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அச்சட்டை அப்படின்னா ஆ அப்படிங்கிறது சுட்டு எழுத்து. அப்போ சுட்டு எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் அப்படிங்கிறது மிகும். அடுத்தது பாருங்க, இந்த காலம். அப்போ இந்த அப்படிங்கிறது சுட்டு பெயர், இந்த காலம் நடுவுல இக்கு வரும். அடுத்தது எத்திசை அப்படிங்கிறது வினா எழுத்து. ஏ அப்படிங்கிறது வினா எழுத்து. அந்த வினா எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும், எத்திசை இத்து வரும். அதே மாதிரி இங்க பாருங்க, எந்த அப்படிங்கிறது என்னன்னா வினா சொல். வினா சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், இப்பு அப்படின்னு வரும், எந்த பணம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். இங்க பாருங்க, ஐ கதவை, அப்போ ஐ வெளிப்படையா வந்திருக்கு. தகவல்களை திரட்டு, லை, இங்கேயும் ஐ வெளிப்படையா வந்திருக்கு. இந்த மாதிரி ஐ வெளிப்படையாக வரும் இடங்களில் வல்லினம் மிகும். அடுத்தது பாருங்க, முதியவருக்கு கொடு, முட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். இதுக்கான விதி என்ன? பூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். அப்போ இங்க பாருங்க, முதியவருக்கு பூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு. மெட்டுக்கு கூ அப்படிங்கிற வேற்றுமை உருபு வெளிப்படையா இந்த மூன்று சொற்கள்லையுமே வந்திருக்கு. அதனால இந்த மாதிரி நான்காம் வேற்றுமை உருபான கூ வெளிப்படையாக வந்தது அப்படின்னா இங்கேயும் வந்து வல்லினம் மிகும். அடுத்தது பாருங்க, என கேட்டார், வருவதாக கூறு, என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். இங்க பாருங்க, என அப்படிங்கிறது சொல்லுருபு, வருவதாக வருவதாக ஆக அப்படிங்கிறதும் சொல்லுருபு. இந்த என ஆக அப்படிங்கிற சொல்லுருபுகளுக்கு சொல்லுறுப்புகளுக்கு பின்னாடி வல்லினம் அப்படிங்கிறது மிகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நாலு தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல அடுத்து இருக்கிற வல்லினம் மிகும் இடங்களை பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.